நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தரையே சார்ந்திருப்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். நியாயாதிபதிகள் 3வது அதிகாரம் முதல் 2 வசனங்கள். கானான் தேசத்தில் நடந்த சகல யுத்தங்களையும் அறியாதிருந்த இஸ்ரவேலராகிய அனைவரையும் சோதிப்பதற்காகவும் இஸ்ரவேல் புத்திரரின் சந்ததியாரும் அதற்கு முன் யுத்தம் செய்ய அறியாதிருந்தவர்களும் அவைகளை அறியும்படி பழக்குவிப்பதற்காகவும் கர்த்தர் விட்டு வைத்த ஜாதிகள் யாரென்றால் என்று இந்த வசனங்கள் கூறுகின்றன. 40 வருடங்களாக கடுமையான காத்திருப்புக்கு பிறகு இஸ்ரவேல் மக்கள் யோசுவாவின் தலைமையில் வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்குள் நுழைந்தனர். முதல் நாளிலிருந்தே தேவன் யோசுவாவிற்கும் அவரது ஜனங்களுக்கும் வெற்றியை உறுதியளித்தார். மேலும் அவர்கள் கானானின் 31 மன்னர்களை வென்றனர். சேனைகளின் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தபடியால் அவர்களை விட பலமும் வல்லமையும் வாய்ந்த தேசங்களோடு அவர்கள் தொடர்ச்சியாக யுத்தம் செய்து வெற்றி பெற்றார்கள். யோசுவா உயிரோடிருந்த சகல நாட்களிலும் கர்த்தர் இஸ்ரவேலுக்கு செய்த அவருடைய கிரியைகள் யாவையும் அறிந்து யோசுவாவுக்கு பின்பு வெகுநாள் உயிரோடிருந்த மூப்பர்களுடைய சகல நாட்களிலும் இஸ்ரவேலர் கர்த்தரை சேவித்தார்கள். ஆரம்பத்தில் நாம் வாசித்த வேத பகுதியானது இஸ்ரவேலின் சத்துருக்களை கர்த்தர் முற்றிலுமாக அழிக்கவில்லை என்றும் கானானில் நடந்த யுத்தங்கள் எதையும் அறியாத இஸ்ரவேல் மக்களை சோதிக்க சில தேசங்களை தேவன் விட்டு வைத்தார் என்றும் கூறுகிறது. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தின் ஆசிர்வாதங்களை அனுபவித்த இஸ்ரவேலர்களின் இந்த புதிய தலைமுறை முழுவதும் தங்களுடைய மகிமையான கடந்த காலத்தை பற்றி முற்றிலும் அறியாதவர்களாக காணப்பட்டனர். மலைகளில் ராட்சதர்களை எதிர்த்து போராடுவதில் அவர்கள் மூதாதையர்கள் எதிர்கொண்ட சவால்கள், செங்கடலையும் யோர்தான் நதியையும் பிரித்தது, எரிகோவின் மதில்களை உடைத்தது போன்ற அவர்களின் விசுவாசம் நிறைந்த சம்பவங்களை இப்புதிய சந்ததியினர் மறந்தனர். ராட்சத அளவிலான ஏனோக்கியர்களை பற்றி யாராவது அவர்களிடம் சொன்னால் கூட அது ஒரு கற்பனை கதையை போலவே அவர்களுக்கு தோன்றியது. ஆகவே கர்த்தர் வேண்டுமென்றே புற ஜாதிகளை வைத்து அவர்களை சோதித்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய மனமுள்ளவர்களாக இருந்தால் மட்டுமே மிகுந்த ஆபத்தின் மத்தியில் அவர்கள் பாதுகாப்பாக வாழ முடியும் என்பதை அவர்களுக்கு புரிய வைத்தார். அபரிமிதமான அறுவடையை கொடுக்க வானத்திலிருந்து மழையையும் பாலும் தேனும் பாயும் ஒரு தேசத்தை கர்த்தர் வாக்களித்திருந்தாலும் அவர்களை சோதிக்கும்படி அவர்களின் எல்லைகளில் இஸ்ரவேலின் எதிரிகளை விட்டுவிட்டார். ஏனெனில் சுதந்திரம் என்பது அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஒன்று என்பதை அவர்கள் உணர வேண்டியிருந்தது. தேவனுடைய திட்டத்தையும் அவருடைய கிரியையையும் பற்றி நாம் அறியாதிருப்பதால் சில சமயங்களில் நாம் தேவனை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. சில விசுவாசிகள் கூட கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு போர் என்றும் நம்மை தாக்க காத்திருக்கும் எதிரியை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் நம்புவதில்லை. நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டால் எதிரி நம்மை தொட முடியாது என்று பொதுவாக நினைக்கிறோம். கானானில் நமக்கு என்ன காத்திருக்கிறது என்பதை அறிய நம் அனைவருடைய கண்களையும் இந்த வேத பகுதி திறந்து தெளிவுபடுத்துகிறது. நாம் அவரை நேசிக்கவும் கீழ்ப்படியவும் அவருடைய மகத்துவத்தை அறியவும் அவர் விரும்புகிறார். அவர் தமது ஜனங்களுக்காக அற்புதமான வழிகளில் செயல்படுகிறார். ஆனால் அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு நாம் விசுவாசத்துடனும் கீழ்ப்படிதலுடனும் செயல்பட அவர் கோருகிறார். நாம் அடிக்கடி போர்க்களத்தில் இருப்பது போல் உணரலாம். சத்ருவும் நம் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து கொள்வதே இல்லை. தேவன் நம்மை சோதித்து அவரை முழுமையாக சார்ந்திருக்கிறோமா என்பதை பார்க்கவே நம்மை கஷ்டங்கள் மத்தியில் வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்வில் பிரச்சனைகளே இல்லாத இடம் கிடையாது. ஆனால் நாம் தேவனை முற்றிலுமாக நம்பி கீழ்ப்படியும் போது அவர் மூலமாக விடுதலையை பெற்று நம்முடைய ஆசிர்வாதங்களை நிச்சயமாக அனுபவிப்போம். இந்த கைவிடாத தேவன் நம்மை என்றும் வழி நடத்துவாராக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.
கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். அன்பு மிகும் மன்னலிவர் அருமை இயேசுவை நெருங்குவோம். தம்மண்டை வந்தோரை தள்ளிடாரே, தாங்கி அணைத்திடுவார். தம்மண்டை வந்தோரை தள்ளிடாரே, தாங்கி அணைத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம்.